அந்த நிலாவத்தான் கையில பிடிச்ச பாடல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. 1985ஆம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ராதா, வடிவுக்கரசி மற்றும் பலரது நடிப்பிலே வெளியான திரைப்படம் தான் முதல் மரியாதை திரை. மலைச்சாமியாக சிவாஜி கணேசனின் கதாபாத்திரமும் குயிலியாக ராதாவின் கதாபாத்திரம் முதல் மரியாதை படத்துடைய ரசிகர்கள் நெஞ்சங்கள் இன்றளவும் நிலைத்திருக்கிறது அப்படின்னே கூட. இசைஞானி இளையராஜா இசையில் உருவான படத்தின் 8 பாடல்களுமே பட்டி தொட்டி எங்கும் மாபெரும் ஒரு ஹிட் அடித்தது. அதிலும் குறிப்பாக அந்த நிலாவத்தான் கையில பிடிச்சேன் பாடல் இன்றளவுமே மவுசு குறையாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட. இந்த ஒரு பாடலின் மூலம் நடித்ததில் முதல் படத்திலே தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான ஒரு நடிகையாக ரஞ்சினி அவர்கள் இருந்தார். நடிப்பின் மேல் கொண்ட ஆர்வத்தால் சிங்கப்பூரில் இருந்து வந்தவர் தான் நடிகை ரஞ்சினி அவர்கள். இவரது இயற்பெயர் சாசா செல்வராஜ். பாரதி ராஜா பொதுவாகவே தனது படத்தில் அறிமுகமாகும் நடிகைகளுக்கு ரா என்ற எழுத்தில் தான் பெயர் வை. ராதா, ராதிகா போன்று சாசாவுக்கு ரா எழுத்தில் ரஞ்சினி என்று பெயர் மாற்றி இருக்கிறார். அப்படி மாற்றித்தான் முதல் மரியாதை படத்திலே செவிலி என்ற கதாபாத்திரத்திலும் நடிக்க வைத்திருந்தார். படத்தில் இவரது நடிப்பும் நிலாவத்தான் கையில பிடிச்சேன் பாடல் மூலம் இவருக்கு கிடைத்த புகழும் இவருக்கு மலையாள சினிமாவில் மோகன்லாலுடன் நடிக்கக்கூடிய வாய்ப்பையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. மலையாளத்தில் இவர் நடித்த படங்கள் எல்லாமே ஹிட். மேலும் மலையாள சினிமாவில் இவர் அறிமுகமான சுவாதி திருநாள் திரைப்படமும் தேசிய விருதையும் வாங்கியிருக்கிறார். அதன் பின் இவர் அடுத்தடுத்த படங்களில் நடித்து முன்னணி நடிகையாகவே வலம் வந்திருக்கிறார். தமிழ் இவர் நடித்த அவனை சொல்லி குற்றமில்லை, கடலோர கவிதைகள், குடும்பம் ஒரு கோயில், ஆயுசு நூறு, முத்துக்கள் 3, பரிசம் போட்டாச்சி போன்ற படங்கள் இதுவரை ரசிகர் மத்தியிலே மேலும் இவரை பிரபலப்படுத்தி இருந்தது அப்படின்னு தான் சொல்லியார். திரையுலகில் 10 ஆண்டு காலமாக முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகை ரஞ்சினி அதன் பின் லண்டனை சேர்ந்த தொழிலதிபரை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. திருமணம் செய்தது மட்டுமல்லாமல் அங்கேயே செட்டில் ஆயிட்டார் அப்படின்னு. நிலாவத்தான் கையில பிடிச்சேன் பாடலை பார்க்கும்போது இப்போதும் இந்த நடிகை என்ன செய்யறாங்க, எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லித்தான் ரசிகர்கள் அனைவருமே தேட ஆரம்பிக்கிறார். முதல் மரியாதை படப்புகழ் நடிகை ரஞ்சினியின் ரீசெண்ட் போட்டோக்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாகி கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் அந்த நிலாவத்தான் கையில பிடிச்ச பாடல் நடிகையா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.